ஓடாய் தேய்ந்து உழைத்திட ஓர் குலம், பாடாய் படுத்தி பறித்திட வேறினம், சாதிவாரி கணக்கினை பிடிபடும் வருங்காலம். படிக்க வைத்திட இவரின் குரல்கள், படிக்க வைத்திட இவரின் குரல்கள், குடிக்க வைத்திட அரசின் கடைகள், மதுவை ஒழித்து மகிழ்வை தேடி மனமாறு போற்றிடி பெண் பிள்ளைகள் எல்லாம், போற்றிடி பெண் பிள்ளைகள் எல்லாம் நம் காத்திடும் பெரும் தெய்வங்கள் என்றே புகழ் சாற்றிடும் எங்கள் ஐயனாரே பதம் பணிந்தோமே. பாடியே நின்றிடும் இந்த மாப்பாமரன் மனக்கொள்ளை வாழ்ந்திடும் கண்மணி சேகரன் ஐயா வழியில் சென்றிடும் பாரகன் அடி கொள்ளே. தானவே தன தந்த தான தானவே தன தந்த தான தானவே தன தந்த தானே தனதானே. வணக்கம். முத்தென நிகழும் இந்த முப்பெரு விழாவிற்கு எங்கள் மூத்த தமிழுக்கு முதல் வணக்கம். மற்றும் யாவத்தமான பேர்களுக்கும் நிறைந்த இந்த தமிழ் சபையில் எனது கவிதை ஐயா என்கிற அற்புதம். விடிந்தால் காடு, சாய்ந்தால் வீடு, சராசரிக்கும் சராசரியாய் சரிந்து கிடந்தது எங்களின் பழைய காலம். விடிய விடிய கூத்து நடக்கும், துரியனாய் தருமனாய் புழுதி பறக்கும் தெருவே ராஜபாட்டையாகும். பொழுது விடிந்ததும் நாலு இட்லி சட்டினிக்கு கடன் சொல்லி பல்லிழிக்கும் எங்களின் கடந்த கால பொழுதுகள் மிகவும் பாடுதான். கிரயம் எழுதுகையில் வாசகம் ஒன்று வரும். படித்து பார்த்தேன் சரி, படிக்க கேட்டேன் சரி. ஆண்டை பெரிய படாட்சிக்கு எப்போதும் படிக்க கேட்டேன் சரி, வாசகம்தான் வசமாகி போகும். ஆனாலும் ஏந்திய கரங்களில் வீசிய பணத்திற்கு யாராரு போட்டதுன்னா பெரிய படாட்சி நாட்டாமை சாமியாரு போட்டது. கொட்டு மேல வாழ்த்தில் புதுகுளம்தான் சிரிப்போ சிரிப்பு. இப்படி பள்ளம் படுகுழியென எங்கள் வாழ்வு பாதகம் தெரியாமல் படிக்கல்லா கிடந்த ஓர் பரிதாப நாளில்தான் திண்டிவனத்திலிருந்து அந்த தெம்பு வந்தது. அதற்கு பிறகே எங்களுக்குள் ஐயா என்கிற அற்புதம் நிகழ்ந்தது. இந்த மண்ணில் நாம் தான் பெரும்பான்மை மக்கள். ஆனால் மதிக்கப்படுகிறோமா? மாறாய் மிதிக்கவே படுகிறோம். கல்வியில் வேலையில் தக்க அளவாய் தரப்படுகிறோமா?
இல்லவே இல்லை, எங்கும் ஏய்ப்புதான். ஆண்ட பரம்பரை பெருமையை விடு, பழையபடி ஆளும் உரிமையை வென்றே எடு. நெஞ்சை உலுக்கும் நியாய முழக்கங்கள், கோயிலடி மரநிழல் குளக்கரை கலுங்கு எங்கும் எல்லாம் ஐயாவின் பேச்சே. உறங்கி கிடந்த எங்களை விடவும் ஐயாவின் உரைகள் விழித்தே கிடந்த அவர்களுக்குத்தான் அதன் வீரியம் புரிந்தது. ஐயாவை தொடர்ந்து அடிநடத்தி பார்த்தது. உடன் வந்த எவரையும் சிண்டை இழுத்து தனிமையில் விட்டது. எதற்கும் அஞ்சா ஐயாவின் கால்கள் ஊர் ஊராய் சென்று உறவுகளை அழைத்து உரக்க பேசியது. ஊர்வலம் மாநாடாய் உலுக்கி எடுத்தது. எல்லாவற்றிலும் நாம் ஏமாறி கிடந்த ஏளனத்தை சொன்னது. அதிகார செவிதுளையில் எப்போதும் குளவி கூடு கட்டி விடுகிறது போலும். எத்தனை வேகமாய் கத்தி முழங்கினும் ஒருபோதும் காது கொடுத்து கேட்பதே இல்லை. இறுதியாய்தான் தொடர்சாலை மறியல் அடக்கி வைத்திருந்த அத்தனை கோபமும் பீறிட்டு கிளம்பியதில் நாடே திரும்பியது. ஆனாலும் இருபத்தி ஓரு உயிர்கள் காக்கை குருவியாய் துப்பாக்கி சூட்டில் சுருண்டு பொசுங்கின. போராடி கிடைத்த இருபது விழுக்காடும் அழுகிய கனியே. போராட்ட திசையில் தலை வைக்காதவர்கள் கூட அடுத்த லாட்டரியில் அதிசயித்து போயினர். நூத்தி எழுபது சாதிகள் திடுக்கென எழுந்து திண்ணையில் ஏறின. ஏறிய சூட்டோடு நம்மை சாதி வெறியர் என சாடிய கொடுமைதான் தாங்கோணா துயரம். இருபதே நமக்கு ஏமாற்றம்தான் இருந்தும் என்ன செய்வதென கைப்பிசைந்த கணம் இருபதுக்கும் ஆபத்து இடியாய் இறங்கின. உள்ளே புகுந்த இடஒதுக்கீட்டு திருடர்கள் துட்டை இறைத்து பருந்திற்கு விட்ட கதைதான். கொடுத்து பிடுங்கினர் பத்தரை விழுக்காடு. சாதிவாரி கணக்கெடு என்றால் சமூக பிளவாய் சங்கடமாகுமாம். பறித்த பத்தரைக்கு சரியாய் கணக்கே இல்லையாம். சாய்ந்த வகையில் சட்டம் பேசிடும் சதிகார சூழல். கொடுத்த புண்ணியர்கள் இன்ன வகையில் கொடுத்தோம் என குறுக்கே வந்து மறிக்கவில்லை. வன்னியருக்கு இழப்பென்றால் எவருக்கும் மகிழ்வுதான். இத்தனைக்கும் எவரின் சோற்றிலும் நாம் மண்ணள்ளி போட்டதில்லை. எல்லாவற்றுக்கும் மேலாய் நம்மின் ஆண்ட பரம்பரை இருபது விழுக்காட்டில் வடிந்தது போக மீந்த சலுகையே போதும் என்கிற பொல்லா மனநிலை. இவரின் ஏமாளி கண்டு கடித்துதான் எவரும் புறந்தள்ளி போகின்றார். சுக்கா மிளகா சமூக நீதி எளிதில் கைக்கு வந்து சேர்ந்திட தள்ளாத வயதிலும் ஐயா போராட அழைக்கிறார். இழந்த உரிமைகளை முற்றாய் பெற்றிட இருபது வயதென களத்தில் நிற்கிறார். அன்புமணி அண்ணன் இருக்கிறார் என்றாலும் ஐயாவுக்கு பெருமை அவர்கால பொழுதில் இடஒதுக்கீடு அடைவது. கற்கால பொழுதில் கூட நினைத்ததை முடித்தார் ஐயா. கணினி காலத்தில் கணக்கு தவறுகிறோம். ஐயா மட்டுமே நமக்கான இழிவு. அவர்கரம் பற்றி களம் காண்போம் துணிவோடு. அவர் வாழும் பொழுதில் அடைவோம் இட ஒதுக்கீடு. வாழ்க ஐயா, வளர்க சமூக நீதி. மிக்க நன்றி.